இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு தமிழ்நாட்டில் ஜெயலலிதா ஆட்சி நடந்து கொண்டிருந்த நேரம். அதே ஆண்டு தொடர்ந்து சில நாட்களுக்கு செய்தித்தாள்களில் முதல் பக்கத்தை பிடித்து இருந்தது செரீனா என்கிற பெண்ணின் பெயர். தமிழ்நாட்டின் அரசியல் ஆட்டத்தில் இன்றும் மறக்க முடியாத பெயராக இருக்கும் இந்த செரீனா யார் தெரியுமா? அவர் தலைப்புச் செய்தியான கதை ஞாபகம் இருக்கிறதா? மதுரையைச் சேர்ந்த ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர் செரீனா. அவரது தாயின் பெயர் ரமீஜா. விமான பணிப்பெண் படிப்பை முடித்திருந்த செரீனா வீட்டுக்குள் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் திமுதிமுவென நுழைந்த போலீசார் பத்து கிலோ கஞ்சாவை கைப்பற்றியதோடு செரீனா, ரமீஜா மற்றும் அவர்களது கார் ஓட்டுநரை கைது செய்தனர். சோதனை செரீனாவின் ஈசிஆர் பங்களாவுக்கும் நீண்டது. நீலாங்கரையில் இருந்த அவருக்கு சொந்தமான வீட்டில் இருந்து இருபத்தோரு சவரன் நகை மற்றும் ஒரு கோடியே நான்கு லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. ஆரம்பத்தில் பத்தோடு பதினொன்றாக பார்க்கப்பட்டது இந்த கஞ்சா வழக்கு. ஆனால் செரீனாவுக்கு தொடர்ந்து ஜாமீன் மறுக்கப்பட வழக்கில் ஏதோ முடிச்சு இருப்பதை தமிழ்நாட்டு பத்திரிகைகள் கண்டுபிடித்தன. அந்த நேரத்தில் தான் இந்தியாவின் புகழ்பெற்ற வழக்கறிஞர்களில் ஒருவரான KAPIL SIBAL செரீனாவுக்காக ஆஜரானார். அவ்வளவுதான். யார் இந்த செரீனா என்கிற கேள்வி தமிழ்நாடு முழுவதும் பரவியது. செரீனாவின் ஒட்டுமொத்த வரலாறையும் தோண்டத் தொடங்கின புலனாய்வு பத்திரிகைகள். வெளிவந்த முடிவுகள் எல்லாம் அதிர்ச்சி ரகமாகவே இருந்தன. செரீனா மதுரை பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு படித்துக் கொண்டிருந்த நேரம். அப்போது ஒரு பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள ஜெயலலிதாவின் உயிர் தோழி சசிகலாவின் கணவர் நடராஜன் சென்று இருந்தார். நிகழ்ச்சியில் நடராஜனும் செரீனாவும் சந்தித்துக் கொள்ள அது நட்பாக மாறுகிறது. நாளடைவில் இந்த நட்பு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதாக நடராஜனின் நெருங்கிய வட்டாரம் மூலம் சசிகலாவின் காதுகளுக்கு செய்திகள் செல்கிறது. அதுவரை அமைதி காத்த சசிகலா இதற்கு மேல் ஒன்றும் செய்யாமல் விட்டால் தன் கைமீறி அனைத்துமே சென்றுவிடும் என்பதை உணர்ந்து அக்கா ஜெயலலிதாவிடம் சரணடைந்துள்ளார். ஜெயலலிதா மற்றும் சசிகலாவின் இந்த கோபம்தான் செரீனா மீதான கஞ்சா வழக்காக மாறி அவரை நீதிமன்றத்திற்கும் சிறைவாசலுக்கும் இழுத்தடித்திருக்கிறது. இது எல்லாம் செரீனா சம்பவம் உச்சத்தில் இருந்த நேரத்தில் புலனாய்வு பத்திரிகைகள் வெளியிட்ட தகவல்கள். சிறையில் இருந்து வீடு திரும்ப முடியாமல் தவித்த செரீனாவை ஒரு வழியாக இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு வழக்கில் இருந்து விடுவித்தது நீதிமன்றம். காவல்துறை பறிமுதல் செய்த பணம் மற்றும் நகைகளை வருமான வரித்துறை மூலம் திரும்ப பெற்ற செரீனா அதன் பிறகு எங்கு சென்றார் என்றே தெரியவில்லை. தனிப்பட்ட வெறுப்பின் காரணமாக ஒரு அப்பாவி பெண்ணின் வாழ்க்கையையே அழித்து விட்டதாக ஜெயலலிதா மற்றும் சசிகலா மீது இன்றும் விமர்சனங்கள் தொடர்கிறது. இந்த சம்பவத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் எந்த அரசு ஆட்சியில் இருந்தாலும் கைது நடவடிக்கை பழிவாங்கும் செயல் என்ற விமர்சனம் எழுந்தாலே அங்கு செரீனாவின் சம்பவம் ரெஃபரன்ஸுக்கு வராமல் போவதில்லை.